இப்போ வந்து தேட்டரில் ரிவ்யூ எடுக்கக்கூடாதுன்ட்டு நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க.
இல்ல அது ஏன் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. Kanguva படம் நல்லாவே இல்லைன்றது அது எல்லாருக்குமே தெரியும். அது நீங்க இங்க மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து மும்பை இந்தியா ஃபுல்லா அதுங்க எல்லாருமே வந்து என்ன சொல்றான், படம் நல்லா இல்லைன்னு தான் சொல்றான். அதான் உண்மை. படம் நல்லா இல்லாத படத்தை நல்லா இல்லைதான் சொல்லுவான். ஆனா வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ஆடியன்ஸை வந்து நீங்க திணிக்கிறீங்க. நீங்க இப்படிதான் இருக்கணும், நீங்க இப்படிதான் சொல்லணும், இப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா தப்புல. அது என்னங்க இது? ரிவ்யூவே கொடுக்க கூடாதுன்னா எப்படி இது? இது தேட்டர் வந்து யாருதுங்க? அது முதல்ல கேட்கறேன், தேட்டர் யாருது இது? பப்ளிக்கு படம் பாக்குறதுக்கு, அது படம்ன்றது ஒரு பொதுவா பாக்குறதுக்கு, அவன் பிடிச்சது சொல்றது, படம் பிடிச்சி புடி நல்லா இருக்குங்க நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு தான் தேட்டர்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க. அதாவது நீங்க வந்து இங்க வந்து வந்து இதை வந்து பேசக்கூடாது, கருத்துரிமையே வந்து நீங்க வந்து பாதிக்கிற அளவுக்கு நீங்க சொல்றீங்கன்னா தப்புல இது. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை எத்தனை பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கான்? எத்தனை பேர் விமர்சனம் பண்றான்? பிரதமர் விமர்சனம் பண்றான், எல்லாரும் விமர்சனம் பண்றான். அதெல்லாம் வந்து எல்லாரும் மேல கேஸா போட முடியும்? இது எனக்கு புரியல. அது என்னமோ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியே காலியான மாதிரி பேசிட்டு இருக்கீங்களாங்க. ஏன் இப்போ சமீப காலமா வந்து லப்பர் பந்து நல்ல படம் ஓடல, வாழை ஓடல. அப்புறம் வந்து இதுல நான் கேட்கிறேன், ஒரு ஒரு தனஞ்சயனும் யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் பார்த்தேன். என்ன சொல்றாரு, இந்தியன் டூ, வேட்டையனு, அப்புறம் பாத்தீங்கன்னா இது இந்த Kanguva. வேட்டையனை ஏன் இதுக்குள்ள சேர்க்குறீங்க? வேட்டை நல்லா நல்லா ஓடலையே, நல்லா உனக்கு விமர்சனம் வரலையா? நானூறு கோடிக்கு மேல கலெக்ட் ஆயிருக்குங்க. இது எப்படி இதை ஏத்துக்க முடியும்? எத்தனையோ படத்தை ஓட வைப்பாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, புது புது சின்ன சின்ன படங்கள் வரும் வருதுன்னா இந்த ரிவ்யூஸால மட்டும்தான் அந்த படம் ஓடும், இல்ல மத்தம் ஓடாது. இல்ல தெரியவே தெரியாது வெளியே எப்படிங்க பப்ளிசிட்டி அவன் பண்ணுவான்? இது உண்மைதானே? அது எத்தனை சின்ன படங்கள் வந்து ஓடி இருக்குது, ஏன் பெரிய படங்கள் ஓட வச்சது இல்லையா? ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சு. எதுக்கு? அமரன் படத்துக்கு வந்துச்சு, அமரன் படத்துக்கும் வந்துச்சு, அப்புறம் பாத்தீங்கன்னா வாழை படத்துக்கும் வந்துச்சுங்க. இருந்தாலும் படம் ஓடல, ஓடிந்தானே, இன்னும் ஓடிந்தானே இருக்கு. அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, நீங்க ஒரு ரிவ்யூவால தான் வந்து எல்லாமே எல்லாம் எல்லாமே நஷ்டத்துல போறேன்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருநூறு ரூபாய் கூட பண்ணது, இருநூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து படம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன வேணா பேசுவீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறீங்களே. உங்களுக்கு இருநூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபான்றது அவ்வளவு ஏளனமா போச்சா? என்னங்க அவ்வளவு ஏளனமா போச்சான்னு கேக்குறேன் நான். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான் காசு, அது உங்களுக்கு எப்படி நானூறு கோடி இருநூறு முந்நூறு கோடி உங்களுக்கு வருதோ அதே மாதிரி அவனுக்கு அந்த காசுங்க அது. அதை வந்து நீங்க வந்து தப்பா பேசுறீங்க. எப்படி இதெல்லாம் நீங்க பேசுவீங்க? உங்களுக்கு யாரு உந்த உரிமை உங்களுக்கு கொடுத்தது? நீங்க பப்ளிக்க பப்ளிக்கை வந்து நீங்க வந்து இது பண்றீங்களா? நீங்க உங்க கண்ட்ரோல் நீங்க கொண்டு வர பாக்குறீங்களா? அப்படிதான் தெரியுது எனக்கு இது. அதுக்கப்புறம் சொல்றீங்க ஹோட்டல்ல போயிட்டு நீங்க சாப்பிட்டீங்க, ஹோட்டல்ல வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுப்பாங்களா கேக்குறேன். எனக்கு வந்து ஒரு வீடியோ எல்லாம் பாக்குறதுல எனக்கு தெரியல, எத்தனை பேர் வந்து வீடியோ போட்டிருக்கான் ஹோட்டல்ல போய் ரிவ்யூ எடுத்துட்டு சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அப்புறம் வந்து உட்காந்து செல்ஃபில வீடியோ போடும் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தது இல்லையா வீடியோ? நீங்க எத்தனை வந்து சாப்பாடு நல்லா இல்லாம ஃபுட் பாய்சன் ஆயிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க. அதெல்லாம் எங்க எது மூலியமா வந்துச்சு? வீடியோ மூலியமா தான் ரிலீஸ் பண்ணாங்க. இதே ரிவ்யூவர் தாங்க, இதே வந்து யூடியூபர் தான் வந்து காட்டுறான் இதெல்லாம் விஷயம்னு சொல்லிட்டு. நியூஸ்ல கூட காட்டுறது இல்லை, யூடியூபர் தான் காட்டிட்டு இருக்கான் ஒண்ணு ஒண்ணும்.
ஆனா வந்து நீங்க என்ன பண்றீங்க, திணிக்கிறீங்க, தப்பான விஷயத்த சொல்றீங்க. அதாவது நீங்க இப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்றது, நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு நான் கேட்கறேன். ஏழு நாள் கழிச்சு சொல்லணுமா? எப்படி இது? எப்படி இப்படி அடுத்து அடுத்து இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்துருவீங்க, பின்னாடியே வருவீங்க. அதாவது படம் முடிஞ்சு பாக்குற வரைக்கும் இவன் யாரை பத்தி யாருக்கும் நான் பேசுறேன்னா, யாருன்னா படம் நல்லா இல்லைன்னு சொல்றேன்னா பின்னாடியே வந்து அவன் எதனா பேசினா அவனுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுவீங்க, அப்படியே கொண்டு வந்துருவீங்களா? அடுத்தீங்க என்னங்க உங்க அணுகுமுறையே மிகப்பெரிய தவறா இருக்குது. பப்ளிக் பப்ளிக் கிட்ட வந்து இப்படியா வந்து சொல்வீங்க நீங்க? இதுல வேற பயங்கரமா வந்து பேசுறாரு ஒருத்தர், இந்த மாதிரி என்னது உங்க ஆபீஸ் ஆபீஸ்ல நீங்க யூடியூப் ஆபீஸ் வச்சிருக்கீங்க, நாங்க வந்து நீங்க வீடியோ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து போராட்டம் பண்ணவா இல்ல கத்தவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. எப்படி நீங்க ஒரு ஆபீஸ்க்குள்ள வந்து நீங்க எப்படி நீங்க கத்துவீங்க? நீங்க ஆபீஸும் தேட்டரும் ஒன்னா, அந்த வீடியோ நல்லா இல்லையா நீங்க வந்து இன்னொரு வீடியோ போட்டு சொல்லி அந்த வீடியோ நல்லா இல்ல, என்னங்க வீடியோ போடுறாங்க, பேசவே தெரியல, ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க. ஒன்னே ஒரே விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, தமிழ் ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொல்றேன், எல்லா ஃபேன்ஸும் பத்தி சொல்றேன், ஒண்ணு கேட்டுக்கோங்க. தமிழ் ஆடியன்ஸ் வந்து எப்பவுமே வந்து படம் நல்லா இருக்கும், அவங்க பிடிக்காத ஹீரோ வந்தாலும் படம் நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போவான். அவன் எந்த வன்மத்தையும் வந்து கொட்ட மாட்டான், படம் நல்லா இல்லை யாரும் பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு கொட்ட சில சில காமெடி சொல்லுவாங்க தவிர, ஆனா உண்மையா வந்து என்ன பண்ணுவான்னா அவன் கண்டிப்பா வந்து அவன் ஃப்ரெண்டை கூட்டு திருப்பி இன்னொரு வாட்டி பார்ப்பான் தவிர, அந்த மாதிரி வன்மங்க வன்மங்கள் தமிழ் ஆடியன்ஸ் கிடையாதுங்க. தமிழ் ஆடியன்ஸ் வந்து நீங்க தப்பா பேசுறீங்க. அப்ப நீங்க அப்ப kanguva மாதிரி இருக்கிற நல்ல இந்த மாதிரி படத்தை வந்து நல்லா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸ் வந்து பெருசா நினைச்சுப்பீங்களா நீங்க? மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுல தமிழ் ஆடியன்ஸ் கொடுத்த அர வரவேற்பு தெரியுமாங்க? அது இத்தனைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் மலையாள படம். அது எதுக்கு அந்த படம் நல்லா இருக்கு எல்லாரும் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு குடும்ப குடும்பம் வந்து பார்த்தாங்க. ஏன் இப்ப அமரன்ங்க, அமரன் இன்னும் ஓடிட்டு இருக்கு தேட்டர்ல, நல்லா ஓடிட்டு இருக்கு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா ஆகுது. ஏன்? படம் நல்லா இருக்கு. ஆடியன்ஸை குறை சொல்லாதீங்க. இந்தியன் டூ நானே சொல்றேன், இவங்களை என்ன பண்ணா தொடர்ந்து வந்து தொடர்ந்து பார்க்க வைக்கணும் படத்தை. இந்தியன் டூவையும் கங்குவாவையும் போட்டு போட்டு ஒரு நாள் ஃபுல்லா படம் பார்த்து வச்சா தெரியும் அவங்க கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. பார்க்க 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 சொல்லுங்க பார்க்கலாம், பார்த்துட்டு வர சொல்லுங்க, சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு வர சொல்ல சொல்லி பார்க்கலாம். அந்த படத்துல யார் நடிச்சாலும் கூட தெரியலங்க, அந்த அளவுக்கு மேக்கப் போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த படத்துல வந்து கருணாஸ்ல நடிச்சுக்கிறேன், எனக்கு தெரியவே தெரியாது. வெளியே வந்தா என் ஃப்ரெண்டு சொல்றான் கருணாஸ் நடிச்சார் பாத்தியான்னு கேட்டான். அந்த அளவுக்கு இருக்கு இந்த படம். அது ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் என்னங்க படம் அது? இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லணும்னா அது எப்படி இது ஏத்துக்க முடியும்? அப்புறம் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஒரு தாத்தா வந்து பேசிட்டாரு, அவரை வந்து நாங்க வெட்டுவோம், இதெல்லாம் பேச்சா? அது கண்டிப்பா அவர் வந்து கண்டிப்பா அவங்க யாரும் கண்டுபிடிச்சவங்க மேல கேஸ் போடணும், விடக்கூடாது. இது தப்புல. இதெல்லாம் எப்படி நீங்க பேசுவீங்க நீங்க? ஏன் கோட்டு படம் கொடுத்தா நல்லாவே இல்லை, ஆனா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி எத்தனை பேர் ஏமாந்து போய் தேட்டர்ல படம் பார்த்துட்டு வந்து கதறின்னு போனா அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சா அப்போ? ஏங்க ஒண்ணு ஒண்ணு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க நீங்க. ஒரு படம் வந்து எதுக்கு படம் பார்க்க வரான்? அவன் சந்தோஷமா இருக்கணும், ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கும் அவனுக்கு. அந்த கஷ்டத்தெல்லாம் போகிறதுக்காக தேட்டர் வந்து படம் பார்க்கறான். அந்த படம் பார்த்துட்டு வரும்போது அவனுக்கு மன உளைச்சல் நீங்க கொடுத்து அனுப்புறீங்கன்னா என்ன இது?
ஏன் நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா? இந்த படம் பார்த்து ஜுரம் வந்துச்சு, இந்த படம் பார்த்து வந்து மைக் வச்சு கீழே வந்துட்டான், இந்த படம் பார்த்து நெஞ்சு வலி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? கங்குவாக்கு இல்ல, ஒரு பொதுவான ஒரு தேட்டர்லயும் நடந்திருக்கு இந்த சம்பவம், உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்லுவீங்களா? என்னமோ இரநூறுபா குத்து இரநூறுபா குத்துன்றீங்க. ஏங்க நீங்க என்ன என்ன இரநூறுபா நான் சும்மா கிடையாதுங்க. இரநூறுபா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் விற்கிறீங்களே, அவன் இரநூறுபா குத்து மட்டும் தான் படம் பார்க்குற வர வச்சுங்களா? ஃபேமிலியோட வரவன் என்ன ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரூபாய் ஆகுதுங்க. பார்க்கிங்க்கு நாற்பது ரூபா வாங்குறீங்க, பாப்கார்னுக்கு நூத்தி ஐம்பது ரூபா வாங்குறீங்க, அப்புறம் ஐஸ்கிரீமுக்கு இரநூறுபா, பப்ஸுக்கு நூத்தி ஐம்பது. இல்லை என்ன ஆகுது? இல்லை அதுல என்ன கணக்குல வரும்? இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. உங்களுடைய தாட்டை ஃபர்ஸ்ட் மாத்துங்க. உண்மையாவே தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி இங்க சினிமா அதிகம் பார்க்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டு ஆடியன்ஸ் தான் அவ்வளவு வெறித்தனமா பாக்குறான். இங்க ஷோ ரிலீஸ் பண்ண ஆந்திரால போய் பாக்குறான், இல்ல வேற ஸ்டேட்ல போய் பாக்குறான். அந்த அளவுக்கு இருக்கிறாங்க ஃபேன்ஸ். ஆனா வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா இந்த மாதிரி தப்பான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஆடியன்ஸை குறை சொல்றீங்க, அந்த யூடியூபர்ஸை குறை சொல்றீங்க, இதுல வேற குழந்தைத்தனமா ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுக்குறீங்க. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் உண்மையா வந்து நீங்க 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 பேசி என்ன பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுதாரிச்சு பேசணும். ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றதும் படம் பார்க்கறதும் ஒண்ணு கிடையாது. ஒரு ஆபீஸ்ல போயிட்டு நீங்க கத்துறதும் தேட்டர்ல வந்து படம் பார்த்து நல்லா இல்ல நல்லா இருக்குன்னு சொல்றது வந்து அதுவும் ஒண்ணு கிடையாது. இது வேற வேற. கொஞ்சம் சிந்திக்கணும் இதெல்லாம்.
இந்தியன் டூ, வேட்டையன், Kanguva இந்த ப- மூணு படம் ஓடாததுக்கு மீடியா காரணமா இல்லை அவங்க படம் ஒழுங்கா எடுக்காததுக்கா?
<laughs> மீடியா எப்படிங்க காரணம்? ஃபர்ஸ்ட் இந்த வேட்டைன்ற வார்த்தை இருக்கக்கூடாது இல்ல நடுவுல. வேட்டை நல்ல படம், அது நானூறு கோடி மேல கரெக்டா இருக்கு. அது தேட்டர்ல வந்து இன்னும் கூட ஒரு ஷோ ஓடிட்டு இருக்கு. அது வந்து நீங்க வேட்டையனை தயவுசெய்து வந்து இதுல இன்க்ளூட் பண்ணாதீங்க. திருப்பி திருப்பி சொல்றீங்க, வன்மத்தை நீங்க கிரியேட் பண்றதுக்காக வேட்டையனை எதுக்கு உள்ள கொண்டு வரீங்கன்னு தெரியல எனக்கு. வேட்டை நல்ல படம். நீங்க அத்த சொன்னீங்க பாருங்க, இந்தியன் டூ Kanguva, அந்த படம் வந்து என்ன கதை இருக்குது சொல்லுங்க முதல்ல எனக்கு. என்ன கதை அது? கதையே கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க படத்துல. அவ்வளோ காசு போட்டு வேஸ்ட், காசு போட்டு வேஸ்ட். இது இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா டைரக்டர் தான் தப்பு பண்ணியிருக்காரு. வேற என்ன பண்ணுவாங்க? அது எப்படி மீடியா காரணமாகும்? அப்புறம் என்ன சொல்லியிருக்கீங்க நீங்க? என்னது சொல்றவங்க நீங்க போடல, ஆனா வந்து நல்லா இல்லைன்னு சொல்றதை கட் பண்ணிட்டு போடணுமா? அப்புறம் எதுக்குங்க வந்து ரிவ்யூ எடுக்கிறீங்க? ரிவ்யூனா என்ன தெரியுமாங்க? ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா இல்ல, அதாவது ஒரு படத்தை நல்லா இல்லைன்னு சொன்னானா அடுத்த தடவையாச்சு அந்த டேரக்டர் சுதாரிச்சின்னு நம்ம கரெக்டா இருக்கணும், இந்த ஆடியன்ஸ்க்கு இப்படிதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுக்கும். அதுக்காக தான் ரிவ்யூ சொல்றது. மற்றபடி வன்மமோ பகையெல்லாம் கிடையாது இது. அந்த மாதிரி தமிழர்கள் மனசுல அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லாரையும் பாப்பான், பிடிக்கலன்னு பிடிக்கலன்னு அவன் அவன் ஹீரோ, அதாவது அந்த ஒரு ஹீரோ அவனுக்கு பிடிக்காது, ஆனா வந்து பிடிக்கலன்னு சொல்லுவான் தவிர அந்த மனசுக்குள்ள அவனுக்கு தெரியும் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் மவுத் டாக்கா வெளியே போய் சொல்லுவான், பேசுவான். அதான் உண்மை. ஆனா இது புரிஞ்சிக்காம நீங்க வந்து ஆடியன்ஸ் மேல குறை சொல்றது மிகப்பெரிய தப்பு அது. இல்ல அப்புறம் வந்து சொல்லியிருக்கிறாங்க வந்து படம் பார்த்துட்டு ரெகுலரா வந்து படம் பாக்குறாங்க, ஆனா வெளியே வந்து அவங்க ஃபேம் ஆகுறதுக்காக வந்து மத்தவங்க தப்பா சொல்றாங்க, படம் நல்லா இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆக்சுவலா ஒன்னே ஒன்று மட்டும் நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன். அந்த மாதிரி சத்தியமா கிடையவே கிடையாது. அவன் காசு கொடுத்து வந்து படம் பாக்குறாங்க. காசு கொடுத்து படம் பார்த்துட்டு இந்த படம் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்ல, அதாவது என் ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன் எப்படி இருக்கு இன்ச் பை இன்ச்சா ஒண்ணு ஒண்ணு சொல்றானா அவன் எதுக்காக தெரியுமா சொல்றான்? ஏன் நானே கூட எடுத்துங்களேன், சினிமா மேல அவனுக்கு அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு பிடிக்கும்.
அதுக்காக தான் அவன் வந்து பேசுறான். சரி, நம்மளை கூப்பிட்டு ஏதாச்சும் வந்து கேட்க மாட்டாங்களா, இல்ல வந்து நம்மளுக்கும் ஏதாச்சும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா, அந்த காரணத்துக்காக தான் சொல்றேனே தவிர அந்த மாதிரி இழிவுபடுத்துற நெகட்டிவ் அந்த ஆசை அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க. வன்மம்ன்றது கிடையாது. இதுதான் அவங்க அவங்க மனசுல உண்மையாவே இருக்கிறது. நீங்க யார்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அவங்க எதுக்காக பேசுறாங்கன்றது உங்களுக்கு அப்பதான் தெரியும். ரிவ்யூன்றது அவன் மனசு அவன் தோன்றது, அவன் நினைக்கிறது வரல. ஸோ இப்படிலாம் வந்தா நல்லா இருக்கும், இப்படி எல்லாம் எடுத்தா நல்லா இருக்கும், இதைத்தான் அவன் சொல்றான். அவன் ஏன் சொல்றான்னா அவ்வளவு விரும்புறான் சினிமாவை, அதுதான் விஷயமே. அதை நீங்க புரிஞ்சுக்காம அவன் ஃபேம் ஆகிறதுக்கும் இது அதெல்லாம் கிடையாது. அவன் சொல்றதை நிறைய பேர் பாக்குறான்னா அவன் பேசுறது பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதுதான் உண்மை. இதுக்காக தான் வந்து அவன் படமே பாக்குறது. ஆனா வந்து ரெகுலரா வந்து படம் பாக்குறோம்னு நீங்க இந்த அளவுக்கு நீங்க குறை சொல்றீங்கன்னா அப்போ இது தப்புல இது.